ஊர் ஊராக சென்று வணிகம் செய்வோர் பொதுவாக பஞ்சாரா என்றழைக்கப்பட்ட நாடோடி சமூகத்தினர். அதாவது இந்த ஊர் ஊராக போய் வணிகம் செய்கிறாங்கல்ல, அவங்க எப்படி அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா பஞ்சாரா அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அந்த நாடோடி சமூகத்தினர் அவங்க தான் ஊர் ஊராக போய் இந்த வணிகம் செய்வாங்க. ஊர் ஊராக போய் வணிகம் செய்பவர்களை எப்படி அழைப்பாங்க இடைக்கால இந்தியாவில் அப்படின்னா பஞ்சாரா அப்படின்னு அழைப்பாங்க. அவங்க ஒரு நாடோடி சமூகத்தினர். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பஞ்சாரா அப்படின்ற நாடோடி சமூகத்தினர் படையெடுத்து சென்று போரிடும் படைகளுக்கு தேவையான பொருட்களை சுமந்து சென்று வித்தாங்க. இந்த இடத்துல போர் நடக்குதா, சரி போர் நடக்கிற இடத்துக்கே போக மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளி வந்து ஒரு கடையை போடுவாங்க. போர் நடக்கிற இடத்துல போர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பிச்சதுன்னா சாயங்காலம் முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ அந்த சாயங்காலம் முடியும் போது சூரிய வந்து அஸ்தமனமான பிறகு போர் செய்யக்கூடாது தான் ரூலு. ஸோ அஸ்தமனம் ஆன பிறகு இவங்க போய் அங்கே கடையை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த போரில் இருக்கிறவங்க தேவையானதை அங்கே போய் வாங்கிக்குவாங்க இல்லைங்களா? அதான் இந்த பஞ்சாரா சமூகத்தினர் படையெடுத்து சென்று போரிடும் படைகளுக்கு தேவையான பொருட்களை சுமந்து சென்று வித்தாங்க.